வண்டி இதுலயே போலாமா? டேவிக்கு போறோம், ட்ரெஸ் வாங்க போறோம். செலிப்ரேஷன் செலிப்ரேஷன் இல்ல, சும்மா ட்ரெஸ் மட்டும் வாங்குவோம். வாங்கி தருவியா?
நீயே எனக்கு தான் வாங்கி தர.
ஃபைனலி நாங்கள் ட்ரெஸ் வாங்கிட்டோம். ஆக்சுவலி என்னன்னா பேண்ட் மட்டும் தான் இங்கே வாங்கியிருக்கோம் ஸ்டூடியோவில். இப்போது டாப் வந்துட்டு மேக்ஸில் வாங்கலாம்னு ஒரு பிளான். ஆனால் இதில் என்னென்னா பேண்ட்டு 2 வாங்கணும், அப்புறம் சின்ன அசசரிஸ்லாம் வாங்கணும். அதுக்கே 2030 ரூபா போயிடுச்சு. இன்னும் 1000 ரூபா தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பர்ச்சேஸ் பண்ணியாச்சு எல்லாம். இல்லைன்னா ட்ரெஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். கோவமா இருக்கான், நான் அவனுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கல.
அதனாலதான் சொல்றேன் நான்.
அப்பா ஒரு வழியா பேக் டு ஹோம். ஐயோ முடியல. நாங்கள் வீடியோலாம் எடுக்கலாம்னு நினச்சோம். பட் ஆனால் தனாக்கு எனக்கு கொஞ்சம்
வாய்க்கு
வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுனால என்னால் வீடியோ அவ்வளோ எடுக்க முடியல. ஆனால் கொஞ்சம் எடுத்தோம். ஏன்னா கொஞ்சம் எங்களுக்குள்ள அப்படி அப்படிதான் 5 நிமிஷம்னா அதில் சண்டை மட்டும் தான் வரும். அதனால சண்டை நாங்களும் தனியாக வேறு போயிருக்கோமா, சண்டை மட்டும் தான் போட்டிருந்தோம். சரி, இப்போ என்னென்னா என்னென்ன ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். அம்மா கிட்ட இப்போ தான் சொன்னேன் நான் என்னென்னலாம் அங்கே எங்கெல்லாம் போய் வாங்கணும் அப்படின்ட்டு. அது உங்களுக்கு சொன்னால் புரியாது, அதனால நான் வந்துட்டு இப்போ காமிச்சிடுறேன். மேக்ஸ் போனோம். மேக்ஸ் போன உடனே வந்துட்டு லாஸ்ட்டாக மேக்ஸ் தான் போனோம். போனோடனே டாப்பில் வந்துட்டு ஆஃபர் விட்டுருந்தாங்க. 200 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்துட்டு 200க்கு இந்த டாப் வாங்கினேன். நல்லா இருக்கா? 200 ருபீஸ். நல்லா இருக்கா மம்மி?
ப்ளவுஸ் மாதிரியே இருக்குது.
ப்ளவுஸ் இல்லைம்மா,
ப்ளவுஸ் மாதிரி இருக்கு.
டாப்பு. இது வந்துட்டு ப்ரைஸ் தான். இது 500
பரவாயில்லையே.
அக்கா.
சூப்பர்.
இதுதான் வந்துட்டு பர்த்டேக்கு வாங்கலாம் அப்படின்ட்டு இது வாங்கினேன்.
இதான் போடுறதா?
500. ஆமாம், ஏம்மா நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான்.
அப்புறம் இது வந்துட்டு 200.
ஓ,
இது 200 தான். இது தானா.
நல்லா இருக்கு.
இதுவும் ஃபர்ஸ்ட்டாக காமிச்சது சொல்கிறேன், முடியவே முடியாதுன்ட்டான். என்னென்னமோ ஒரு ஆன்ட்டி போடுற மாதிரி எடுத்து கொடுத்தான். நான் சொல்லிட்டேன் எனக்கு தெரியாது, இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். எப்போ எப்படியா ஒன்று எப்போவாவது போட்டால் நல்லா தான் இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு வாங்கினேன். ஜீன்க்கெலாம் போட்டால் நல்லா இருக்கும். நைஸா. அடுத்து வந்துட்டு இது சும்மா ஒரு white colour T-shirt 200 rupees.
ம், பிளாக் எடுத்துக்கலாமில்ல?
White தான் இல்லை, அதனால தான் வாங்கினேன்.
ஒயிட்டு அழுக்கு அழுக்கு அப்படின்னு.
எங்கேயாவது போனால் ஏதாவது ஷூட் அந்த மாதிரினா நல்லாயிருக்கும், அதனால வாங்கினேன்.
ஆ ஆ.
இப்போ 4 டாப் இருந்துச்சா?
ஓ, எங்கேயோ வெளியே வெளியே போகிறோம் நீங்களாம்மா? அதுக்கு
அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணேன். அடுத்து பிளாக் ஜீன் வாங்கினேன்.
ஆ ஆமா, அதுக்காக. இது
இது வந்துட்டு 800 ருபீஸ் ஒன். நான் வந்துட்டு ரெண்டு வாங்கினேன், 800 தானே அப்படின்ட்டு.
சோ
ஸ்டூடியோவில் வாங்குச்சு. அப்புறம் சாக்ஸ் வாங்கினோம், அவனுக்கு வாங்கினான் சாக்ஸு. அதுக்கப்புறம் டிஷ்யூ வாங்கினேன் நான். ஸ்டூடியோ போனால் நான் அப்புறமே மூணு தொடச்சிக்கிறேன். அடுத்து ஃபேஸ் வாஷ் வாங்கிச்சு. அடுத்து அவன் சென்ட் தான் வாங்கினான். இதெல்லாம் எவ்வளோனா இது வந்துட்டு 150 ரூபா தான். 150. இது 30 ரூபா, எல்லாருக்கும் தெரியும்.
என்னது?
இது 100 ரூபா. அது ஜூடியோ மேக்ஸ் இந்த மாதிரிலாம் ரெண்டு பக்கம் போகிறவங்களுக்கு கன்ஃபார்ம் தெரியும்.
அரிசியா? இதான் அரிசி. ம்.
இந்த தனா தான் வாங்கினான். தனா பையனுக்கு பர்ஃப்யூம் அதெல்லாம் வந்துட்டு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்கினான். அப்புறம் லிப்பாம், இது வந்துட்டு 50 ரூபா. தேவையான எனக்கு என்னென்னலாம் தேவைப்பட்டுச்சோ அதெல்லாம் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ டோட்டலாக நாங்கள் வந்துட்டு இதெல்லாம் சேர்த்து எவ்வளோக்கு வாங்கினோம் அப்படின்னா கொண்டு போனேன். இது எல்லாமே வாங்கியாச்சு. ஓகேவான்னு தெரியல, நீங்களே சொல்லுங்கள் இதெல்லாம் எவ்வளோ வாங்க முடியும்ட்டு. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கம்மி ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தேங்க நம்புகிறேன். ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அல்லவா. சரி, இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ஆனால் வாங்கிட்டேன்னா வாங்கும் போது பார்த்தேன் இது என்னோட சைஸே கிடையாது, இது என்ன நான் கலரில்
இது அப்படியே ஒரு மாதிரி குட்டியாக தான் அதிகமாக இல்லை.
சார் மேம் உங்களுக்கு ஏதாவது வேணுமா மேம்? மேம் காஃபியா கேபிச்சினோ? ஓகே, ஒரு கேபிச்சினோ. ஓகே, அப்படிதான் இருக்குல்ல. It's okay, பரவாயில்ல. எனக்கான குழு குழுன்னு இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது ஆக்சுவலி தனா தான் செலக்ட் பண்ணான், நல்லா இருக்கும் வாங்குன்னு சொன்னான். நல்லா இருக்கு. நல்லா இருக்குதா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிஜி முடிச்சிடல, தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க.